வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி ஒற்றை தலைவலி, தலைவலி, சைனஸ் இந்த மூணுக்கும் நல்ல ஒரு அருமையான ரொம்ப குயிக்கான ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு ரெமடி. எந்த நேரம் வேணாலும் இதை உபயோகப்படுத்தலாம். காலை, இரவு, நைட்டுன்னு கிடையாது. எப்போ உங்களுக்கு தலைவலி இருக்கோ உடனே வித்தின் டூ டு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் அந்த ஹெட்டேக் அதுலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆயிடலாம். அதாவது அதிகப்படியான தலைவலி இருக்குது அப்படின்றவங்க உடனே இதுக்கு தீர்வு கிடைக்கும். இதுக்கு தேவையானது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாதாரண கல் உப்பு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை எடுத்து ஒரு கடாயில் போட்டு நல்லா சுட சுட அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை வெளியில் ஏற்றிட்டோம்னாக்கா அந்த உப்பு வந்து வெண்மை தன்மையாக மாறிடும். அந்த உப்புல இருக்கக்கூடிய நீர் இருக்கும்போது உப்பு கண்ணாடி மாதிரி தெரியும். அதை வந்து நல்லா சூடுபடுத்தி நம்ம வந்து நம்ம அதிகப்படியாக சூடுபடுத்தப்படுத்த அந்த உப்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மை போய் ஒயிட் கலரில் மாறிக்கிட்டே வந்துடும். ஸோ வந்த பிறகு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முப்பது மிளகு, மிளகு இருக்கு இல்லையா, சாதாரணமாக நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மிளகு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகு எடுத்து அந்த உப்பு நல்லா சுட சுட உப்பை வந்து ரெடி பண்ண உப்பு கூட இதையும் போட்டு நல்லா வறுக்கணும். அப்படி வறுக்கும் போது என்ன ஆகும்னாக்கா மிளகு வந்து வெடிக்கும். மிளகு வெடித்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுக்கணும். வெடிக்குதுன்னு சொல்லி உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. மிளகு நல்லா சூடாகி வெடிக்கும். வெடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சாவது நீங்கள் நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் நல்லா வந்து அதை வந்து நல்லா சூடேற்றிக்கிட்டே இருக்கணும். சூடேறி அது ஒரு வாடை வரும். அந்த மிளகும் உப்பும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான வாடை வரும். வந்த பிறகு ஒரு துணியில் நம்ம இந்த துணியில் வந்து நல்லா ஒரு நல்லா சுத்தமான ஒரு துணியில் இதை ரெண்டையும் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு ஒத்தடம் கொடுக்குற எப்படி நம்ம கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டிட்டு முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் முகர்ந்து பாருங்கள். அதாவது மூச்சு வந்து நம்ம மூக்கு பக்கத்தில் வச்சு முகர்ந்து பாருங்கள். அதிலே தலைவலி போயிடும். தலைவலி லேசாக உங்களுக்கு குறைய ஆரம்பித்தோடனே நெற்றி பகுதி, புருவ பகுதி, மூக்குக்கு கீழே, கண்ணுக்கு கீழ் பகுதியில் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வாங்க. உடனே தலைவலி குறையும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.